simplelunchbox ரெசிபியில் உருளைக்கிழங்கு பட்டாணி சாதம் தேங்காய் பாலே இல்லாமல் தேங்காய் பால் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். பட்டாணி நைட்டே ஊற வச்சுருந்தேன், அதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், கொஞ்சம் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு 2 உருளைக்கிழங்கு வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டேன். இந்த சாப்பாட்டுக்கு காரம்னா பச்சை மிளகாயும் கரம் மசாலாவும் தான். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரிசி எடுத்த டம்ளரே 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பட்டாணி வேக வச்ச தண்ணியை சேர்த்தேன். நீங்கள் டேரெக்டாக 1.5 டம்ளர் தேங்காய் பாலையே சேர்த்துக்கலாம். ஒரு வேளை காலையில் டைம் இல்லைன்னா 1.5 டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு ஒரு 1/4 கிளாஸ் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து நல்லா கொதி வந்ததும் பாஸ்மதி அரிசியை வடித்து போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டு விசில் தானாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா சாப்பாடு அப்படியே சூப்பராக உதிரி உதிரியாக மதியம் வரைக்கும் நல்லா மாய்ஷாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு எல்லா டைப்பான கிரேவியும் சூப்பரான காம்பினேஷன்.